நிலத்தடி நீரோட்டம் காணும் உலகத் தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலை மாவட்டம் பிரம்மதேசம் அருகே உள்ள தென்னம்பட்டுங்கிற கிராமத்தில் விஜயகுமார் என்பவருடைய தோட்டத்தில் நீரோட்டம் பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்துல நாம் எப்படி பார்க்குறோம், எப்படி சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல இந்த நிலத்தோட சுற்று வட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நாம் நிற்கிறது தான் வந்து நிலம் இது. இது வந்து கிழக்கு பகுதி. இது இந்த நிலம் ஒன்று, அதுக்கு அடுத்தது இருக்கிற ஒரு நிலம், அந்த பக்கம் இருக்கிற நிலம். இது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை. இது இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறது மேற்கு திசை. இது இங்கே பார்த்திங்கன்னா வடகிழக்கிலிருந்து தென்மேற்காக வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஒன்று போயிட்டுருக்குது. இவருடைய ஊர் பார்த்திங்கன்னா இங்கேருந்து சுமார் 1.5 கிலோமீட்டரில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பகுதி. இது இதில் வந்து இங்கே தான் இவ்வளோ தான் நிலம் இருக்குது இவருக்கு. அந்த பக்கம் போயிட்டு பார்த்திங்கன்னா அந்த சைட்லலாம் வந்து நிறைய நிலம் இருக்குது. இன்னும் ரோட்டுக்கு மேற்குலேயும் நிலம் இருக்குது. இங்கேயே கூட பார்த்திங்கன்னா அது இந்த இடத்துல ரோடுக்கு மேலே இருக்குது இந்த பனை மரம், இதெல்லாம் இவருடைய நிலம்தான். இந்த இடத்துல அவர் தனியாக borewell அமைக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு, அங்கே தனியாக அமைக்கணும்னு பார்க்குறாரு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதோ தெரியுது பாருங்கள், இங்கே borewell ஒன்று போட்டிருக்காரு, தண்ணி கிடைக்கணும். அதே இந்த நிலத்தில் இது அடுத்த நிலம், அந்த கார்னருக்கு கொஞ்சம் தள்ளி அந்த இடத்துல ஒரு போர் போட்டுக்கிறாரு, தண்ணி கிடைக்க காணும். இதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. இதுக்கு பிறகு நாம் வந்து இந்த இடத்துல வந்து பாயிண்ட் வச்சுருக்குறோம். பாயிண்ட் பார்த்திங்கன்னா அந்த கிணத்துக்கு வடக்கு பகுதியில் ஒரு பாயிண்ட்டு, முதல் பாயிண்ட்டும், அதே இந்த கார்னரில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இரண்டாவது பாயிண்ட் வச்சுருப்போம். இந்த புளிய மரத்துக்கு வடக்கு பகுதியில் மொத்தம் 2 பாயிண்ட் வச்சுருக்குறோம். இந்த இடத்துக்கு இந்த 2 பாயிண்ட் ஆய்வு செஞ்சு அதில் வந்து எத்தனை அடியில் தண்ணி கிடைக்கும் எப்படின்றத வீட்டுக்கு போயிட்டு நாம் தகவல் கொடுத்த பிறகு தான் அவங்க வந்து borewell ஓட்டுவாங்க. அதை பார்ப்போம். அங்கே இருக்கிறது வந்து இதை முடிச்சிட்டு பிறகு தான் அந்த இடத்துக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தகவல் கொடுத்துருக்குறேன் அவர்கிட்ட. இதை முதல்ல முடிப்போம், அதுக்கு அடுத்தது அந்த பக்கம் இருக்கிற நிலத்தை பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சந்திப்போம்.
ஹலோ.
ஆ சார்.
ம், சொல்லுப்பா.
இதே ரெண்டாவது பாயிண்ட்டு ரோட்டு ஓட்டில் வச்சோமே, அது பார்த்தீங்கன்னா 40 அடியில் ஒரு மட்டம், அதுவும் அதுக்கப்புறம் 100, அதுக்கப்புறம் 160, அதுக்கப்புறம் 240, அதுக்கப்புறம் 540, அதுக்கப்புறம் இப்போ 1200 அடி வரைக்கும் போட்டு அதுக்கப்புறம் எதுவும் சரியாக தெரியல. இந்த ரெண்டு பாயிண்டில் வந்து நம்ம பார்த்தோம்னா நம்பிக்கையின் அளவு பார்க்கும்போது இதில் ரெண்டுமே எப்படி காட்டுது அப்படின்னா, நம்பிக்கை அளவில் வந்து ரெண்டாவது பாயிண்ட் தான் காட்டுது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னாலும் சரங்கள் நிறைய காட்டுது. ரெண்டாவது பாயிண்ட்டும் காட்டுது ஈக்குவலாக.
அப்படிங்களா?
ஆனால் இந்த இடத்துங்களில் நம்ம ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை திங்க் பண்ணணும். நம்ம போகிற எல்லா அடி கணக்குமே அங்கே சாத்தியமாயிடாது. ஆனால் அடி நம்ம எந்த அடியில் கணக்கு பண்ணுறோமோ அந்த அடியில் தண்ணி வரும். சில பாயிண்ட் வந்து அந்த இடத்துல தண்ணி இருக்காது, ஒன்றுமே இல்லாமல் கூட போயிடும். அதனால நமக்கு நம்பிக்கை அளவை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துக்கு ஓட்டுறதுக்கு வந்து இந்த பாயிண்ட் கொஞ்சம் மேல் மட்டத்திலே நல்லா இருக்குன்றதுனால இந்த ரெண்டாவது பாயிண்ட்டே ஓட்டலாம் அப்படின்றது எனக்கு என்னுடைய கணிப்பு.
அப்படிங்களா? சரி சரி.
அதில் நம்ம ஒரு 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே எடுக்க முடியாது நம்ம மண்ணில்.
ரெண்டு இன்ச்சு கிடைச்சா போதும், 2 இன்ச்சு வந்தால் போதும்.
அதுவே பெரிய விஷயமா நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த மண்ணில் கீழே போனால் ரொம்ப அப்படியே இருத்துது, பாறைகள் வந்து ஓவராக தெரியுது. உள் மட்டத்தில் வந்து கேப்புங்களே இல்லாமல் போகுது. நீங்கள் 1000 அடியெல்லாம் போடுறது அதுக்கு மேலெலாம் போக மாட்டீங்க.
இல்லை இல்லை, நம்மளுக்கு என்ன ஒரு 650 700 அடி அதிகபட்சம்.
அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா மேல் மட்டத்துங்களில் ஒரு 250 300க்குள்ளே ஓரளவுக்கு எதனா தெரிகிற மாதிரி இருக்கிற பாயிண்ட்டாக இருந்தால் தான் நம்ம ஓட்டணும்.
இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி ஓட்டக்கூடாது.
ஆ.
அதனால நம்ம மேல் மட்டத்துக்கு கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கிறது வந்து இந்த ஒன்றாவது பாயிண்ட்டு தான் இருக்குது. சரி, சாரி, ரெண்டாவது பாயிண்ட்.
ரெண்டாவது.
ரெண்டாவது பாயிண்ட்.
ஆ ஆ ஆ.
அதனால் இந்த ரெண்டாவது பாயிண்ட்டு ஓட்டிப்போம்.
ஆ.
ஓட்டும்போது எப்போவுமே ஃபஸ்ட்டில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் வந்து நமக்கு ஒரு 100 அடிக்குள்ளே வந்து நமக்கு கேப் உயர்றதெல்லாம் தெளிவாக எனக்கு ஃபோட்டோ அடித்து அனுப்புங்க.
ஆ ஆ ஆ.
மண்ணை வந்து நல்லா நான் பார்த்து பார்த்து அந்த ஃபோட்டோவில் எந்த பாறைன்னு முடிவு பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ.
நாம் எதிர்பார்த்த மாதிரி பாறையாக வருதா, அதே சமயம் இங்கே அந்த மேல் மட்டத்தில் பார்த்த கல் மண்ணுக்கு தகுந்த மாதிரி அமைப்பு வந்து போகுதா அப்படின்னு பார்க்கணும்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ. 1.5 இன்ச்சு தண்ணி குறையாதுல்ல?
1.5 இன்ச்சு எடுத்து போடலாம் சார்.
ஆ ஆ ஆ.
எனக்கு என்னென்னா அதுக்கு மேலே எப்படியாவது சமாளிக்கணுன்றது. அந்த 1.5 இன்ச்சு தான் இங்கே தேரும். அந்த பூமியில் பொதுவாக மெயினாக தேர்றதே அந்த 1.5 இன்ச்சு தான் தேரும்.
ஆ ஆ ஆ ஆ.
கொஞ்சம் பருவநிலை பக்கத்தில் சுற்றுப்பட்ட இடத்துல ஏரிங்கெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூடுதலாக கூட கிடைக்கும்
ஆ ஆ ஆ ஆ.
தண்ணி இருந்தால்.
ஆ ஆ.
இதில் மெயினாக நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம இந்த இடத்துல வந்து அதுக்கு மேலே ஆசைப்பட்டோம் இல்லை நம்ம வேணும்னு நினச்சாலும் சும்மா போர் போட்டு தான் வேணாம் ஆகிடுவோம்.
ஆ. ஆமாம்.
அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மண்ணில் மேலே ஒரு 300 அடிக்குள்ளே நம்ம முடிவு பண்ணுறது தான் எல்லாமே.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால் பார்த்து ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, எப்படியும் மேக்ஸிமம் ஒரு 1.5 ஒரு 2 அதிகபட்சம் 2 கட்டிச்சுன்னா போதும். அதுக்கு மேலே அதிக ஆசை வேணாம் நம்மளுக்கு.
அந்த நிலத்துல நான் எதிர்பார்க்குறதே அது இந்த ரோட்டு ஓட்டில் மட்டும்தான் எதிர்பார்க்குற அளவுக்கு இது.
ஆ ஆ ஆ ஆ.
அப்படி இல்லைன்னா ஒன்றாவது பாயிண்ட் கூட பார்க்கலாம்.
ஆ ஆ.
இங்கே ரெண்டாவது பாயிண்டில் நமக்கு மேலவே தெரிய ஆரம்பிச்சிடும். அதனுடைய உள்ளே வர போகிறதுக்கு என்ன அர்த்தம்னு மேலவே தெரிவிச்சிரும். ஒரு 100 அடி
மேலே தெரிஞ்சிடும் என்ன ரிசல்ட்டுன்னு.
100 150 போனாலுமே தெரிஞ்சு போயிடும்.
ஆ ஆ ஆ.
கேப் எந்த அளவுக்கு உடையுது, பாறை எந்த அளவுக்கு இறுக்கமாக இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
ஆ ஆ ஆ.
அதனால நம்ம கீழே வந்து கண்ணு மூடின்னு ஓட்ட வேண்டிய அவசியமும் இல்லை.
ஆ ஆ ஆ.
அது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிடுவேன் இப்போ மண் வகையை பார்த்து.
ஆ ஆ ஆ. ஃபஸ்ட்டு பாயிண்டில் பார்த்தோம்னா அதில் என்ன எவ்வளோ போகும் அது? மேக்ஸிமம் எவ்வளோ வரும் அதில் போட்டோம்னா?
அதில் ஒரு மேட்ரு சொல்கிறேன் கேட்டுக்குங்க.
ஆ ஆ ஆ.
பாயிண்ட் அதிகமாக போகிற மாதிரி காட்டுது.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த அந்த 3 இன்ச்சுங்க இந்த மாதிரிலாம் போகுமே, அந்த மாதிரி borewell மாதிரி காட்டுது.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் அது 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 போல் நம்பக்கூடாது. மண்ணோட தன்மைக்கு பொறுத்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கணும்.
ஆ ஆ ஆ.
அதில் என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே தான் அது அதிகமாக அழுத்தமாகுது. எது? இந்த ரோட்டு ஓட்டில்.
ம், ரெண்டாவது வச்சுது.
ஆமாம், இந்த கலையே வந்து சப்கான்ஷியஸ் மைண்டில் முடிவு பண்ணுற கலை.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால் மனசு என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு நமக்கு ஆசைக்காக அதை ஓட்டி பார்க்கலாம் இதை ஓட்டி பார்க்கலான்லாம் யோசிக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ.
இதில் 150 அடி போகும்போதே நமக்கு தெரிஞ்சு போயிடும். சப்போஸ் இல்லை நமக்கு ராங்கு அப்படின்னா நம்ம அப்போ ஒன்றா கூட யோசிக்கலாமே தவிர
ஆ ஆ
இப்போ போயிட்டு அதில் யோசிக்கக்கூடாதுன்னு தான் நான் அதை அப்படியே இருக்கட்டும்னு விட்டேன். ரெண்டாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கும் ஒரு 170% இதில் தான் கொஞ்சம் ஐட்டமாக காட்டுது இல்லை, நம்ம ரெண்டாவது பார்த்தோம் முதல்ல.
எனக்கு சப்கான்ஷியஸ் மைண்டே அங்கே தான் சார் உட்காருது.
ஆ ஆ ஆ
உட்காருது, எங்கே உட்காருதோ அந்த இடத்துங்களில் வந்து நம்ம வந்து பாயிண்ட் ஓட்டணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
புரியுதுங்களா சொல்கிறது?
சரி சரி. ஆ புரியுது புரியுது.
அதனால் அதுலேயே ஓட்டி பண்ணுறேன்.
அப்படியா? சரி சரி, நீ சொன்னது என்ன டைமாக அதை பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது முன்னாடியே செட் பண்ண, நான் செட் பண்ணி சொல்லிடலாமா?
எல்லாம் செட் பண்ணி வச்சிங்க.
ஆ ஸ்டார்ட் பண்ணது மட்டும் 7:15.
பூஜை எல்லாம் ரெடியாக வச்சுங்க.
ட்ரில் பண்ணுறது.
ட்ரில்லிங் டைமிங் மட்டும் அந்த கரெக்டாக 7:15 மணி சும்மா அப்படி கரெக்டாக பார்த்துனே இருங்க உங்கள் மொபைலில்.
ஆ ஆ ஆ ஆ
7:15 ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்கள், பார்க்கலாம்.
சரி சரி சரி
அதான் ஒரு டைமிங் எனக்கு அப்படி ஒரு ஆசை, அது போல் செட் பண்ணணும்னு.
சரி சரி சரி.
ஹலோ.
ஹலோ ஹலோ, வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டப்பா.
ஆ எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க சார்?
கரெக்டாக 7:15.
ஆ சரி சரி சார். எனக்கு வாட்ஸ்அப்பெல்லாம் கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க.
ஆ ஆ
அது நானும் வீடியோ காலுக்கு வரேன். நெட் ஆன் பண்ணுங்க.
சரி சரி சரி.
ஆ okay.
Hello
Hello
hello, சேர் மாதிரி குழ குழன்னு வருதுப்பா.
hello sir. ஆ சரி சார். எத்தனை அடியில் இப்போ அந்த ஈரப்பதம் வருது?
இப்போ எத்தனை அடினாக்கா ஒரு 45 அடி வரும்.
45 அடியில் வருதா?
சேர் மாதிரி வந்திருக்கு. ஒரு சைடு போர்க்காரர்கள் கூட பேசுவாங்க. ஹலோ
ஹலோ
ஆ கேட்குதுங்களா?
சார், எத்தனை அடியில் கேப் இருந்துச்சு அந்த பாயிண்ட்டு?
அதான் 40 அடி போல்டர்ஸும் தண்ணி வச்சுருக்காங்க.
ஆ சரி.
சரிங்களா?
ஆ
அதுக்கு கீழே வெறும் இதாக தான் ஓடிட்டு இருக்குது.
அதுக்கு பிறகு?
அதுக்கு வெறும் இதாக தான் ஓடிட்டு இருக்குது. ஒரு கேப் ஆயிடுச்சு 90 அடியில்.
ஆ ஆ
ஆ அந்த 1.5 தண்ணி வரணும் இப்போ வருது.
வெளியே போகுதுங்களா தண்ணி?
தண்ணி வெளியே வருது வருது.
சரி, அதுக்கு அடுத்து இப்போ எத்தனை அடி போயிருக்குது?
இப்போங்களா?
ஆ
இப்போ போயிருக்கிறது 180 போகுது. 80.
180 போகுதுங்களா?
ஆமாம். இன்னொரு போனால்
மறுபடியும் அங்கே 160ல் எதுவும் கேப் இல்லைங்களா?
இல்லைண்ணா, அதில் வரல.
சரி.
எவ்வளோ சொல்கிறீங்களா?
இப்போ
எவ்வளோ சொல்கிறீங்களா?
என்னங்க சார்?
160 போயிருக்குண்ணா இப்போ.
இப்போ தான் 160 போகுதுங்களா?
ஆ இதான் 160 போகுது.
ஹலோ.
அதான் 540 ஓட்டிக்கிறாங்கப்பா.
நிறுத்திட்டாங்களா என்ன சார்?
ஆ நிறுத்திக்கிறாங்க. அதை பைப்பு ஃபில்ட்ரு ஓட்ட போடுங்கிறாங்க. அதை எங்கள் அப்பா இன்னொரு ஆள் யாரையும் சொல்கிறாரு.
என்னவா?
இன்னும் ஒரு 20 அடி போட சொல்கிறாரு எங்கள் அப்பா.
ஆ ஆ
ஆ
அவங்க பழுப்பு ஓட்ட போட்டுங்கிறாங்களா?
ஆ ஃபில்ட்ருக்கு.
ஃபில்டருக்கா?
ஆ
எத்தனை அடி வரைக்கும் போட போகிறாங்களா?
அதான் அவர் 20 அடிக்கு ஒரு லென்த்துக்கு போடுறாரு.
சரி சார். இப்போது மறுபடியும் எதுவும் கேப் அந்த இடத்துல கட் ஆகலையா ஐயா?
இல்லை, எதுவும் வரல, எதுவும் வரல, கேப் எதுவும் வரல.
இப்போ மேற்கொண்டு ஒரு ஆடு இதை முடிச்சுட்டு ஒரு ஆடு போட்டு விட போகிறாங்களாம்மா? ஹலோ, மேற்கொண்டு ஒரு ஆடு போட்டு விட போகிறாங்களாம்மா சார்?
என்னவா? அதான் அதான் என் அப்பா போட சொல்கிறாரு.
சரி சரி, பார்க்கலாம் இருங்க.
ஆ, ஒன்று போட சொல்கிறாரு, ஒன்று போடு பார்க்கலாம் அப்படின்ட்டாரு.
ம். சரி சரி சார்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.